தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். நாம் எப்பொழுது இறை சக்தியை அடைய முடியும், இறை சக்தி கடவுளிடம் எப்பொழுது நாம் நெருங்க முடியும் அப்படின்றது பார்த்தோம்னா, நமக்கு குணங்கள் மாற வேண்டும். என்ன குணங்கள் மாறணும்னா, தமோகுணம், ரஜோகுணம், சாத்வீக குணம் அப்படின்றது இருக்கு. இந்த தமோகுணம் ரஜோகுணத்தை தாண்டி சாத்வீக குணம் நாம் வரும்போது இறைநிலையை அடையலாம். சரி, சாத்வீக குணக்கு வருவதற்கு எப்படி வர வேண்டும் அப்படின்னு சொன்னா, நம்மிடம் உள்ள மாற்றங்களை கொண்டுதான் வர முடியும். மாற்றங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டா, நம்மளுடைய குணங்கள் மாற வேண்டும், நம்மளுடைய பேச்சுக்கள் மாற வேண்டும், நம்மளுடைய எண்ணங்கள் எப்பயுமே அதி அபூர்வ எண்ணங்களாக இருக்க வேண்டும், சாத்வீகமான உணவு இருக்க வேண்டும், மிதாகாரத்தில் இருக்க வேண்டும், மௌனம் நிறைய நேரம் இருக்க வேண்டும், தேவையில்லாமல் நாம் ஒரு நாளும் பேசக்கூடாது, மிதபாஷா அப்படிம்பார் பத்ரிஜி. அந்த மாதிரி நிலையில் இருக்க வேண்டும். அந்த மாதிரி நிலையை ஒவ்வொரு குணத்தையும் தாண்டி நாம் சாத்விக குணத்துக்கு வருவதற்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இந்த மாற்றங்களை நாம் கொண்டு வந்தோமானால் நிறைய ஞானம் நமக்கு கிடைக்கும். அந்த ஞானத்தை நிறைய பேரிடம் பகிர வேண்டும். இந்த மாதிரி ஒரு ஞானம், இந்த மாதிரி ஞானத்தை தேடி நாம் போக வேண்டும். எங்கெங்கு ஞானம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம தேடி நம் ஞானத்தை நாம் பெருக்கிக் கொண்டோமானால் அதுதான் ஆன்ம வளர்ச்சி. ஆன்ம வளர்ச்சியை அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி வரும்பொழுது சாத்விக குணம் என்பது நமக்கு கண்டிப்பாக இருக்கும், கிடைக்கும். இந்த சாத்விக குணம் வருவதற்கு நிறைய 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 மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தோமானால் நாம் இறை சக்தியை நெருங்கலாம். எப்பொழுதுமே கடவுள் நம்முடன் இருப்பார் என்ற ஒரு புரிதல் நமக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே சாத்விக குணத்தில் இருக்க வேண்டும். அதன் பிறகு நிர்குணம், பரமான்ம நிலையை அடைய வேண்டும். இப்படி இவ்வளோ விஷயங்கள் நம்ம இருக்கு. அதனால் நாம் சந்தோஷமாக இருப்பதற்கும் ஆன்ம வளர்ச்சியை அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் நிறைய நிறைய தியானம் செய்ய வேண்டும். நிறைய தியானம் செய்து ஞானம் பெற்று ஞானத்தை பல பேருக்கு நாம் பகிர்ந்தளித்தோமானால் நாம் இறை சக்தியை நெருங்கலாம். இறை சக்தியை நெருங்க வேண்டும், இறை சக்தி நமக்கு வர வேண்டும் என்றால் சாத்வீக குணம் என்பது கண்டிப்பாக தேவை. சாத்வீக குணம் வருவதற்கு நிறைய மாற்றங்களை நாம் கொண்டு வர வேண்டும், நிறைய தியானம் செய்ய வேண்டும். நன்றி.